பேர் பானிபூரி விற்கிறேன், இத்தனை பேர் பேல்பூரி விற்கிறேன், அவனுக்கு இங்க வேலை இருக்கு. இதை ஒரு முறைப்படுத்துறது இல்லைங்க, நெறிப்படுத்துறது இல்லை. இந்த ஊர்ல இருக்க இத்தனை இளைஞர்கள் என்ன படிச்சிருக்காங்க, படிச்சதுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி வேலையை கொடுக்கணும். இங்க ஒரு பஞ்சு மில் வச்சா ஓடாதுன்னு நினைக்கிறீங்களா? அரசு சார்பா பஞ்சு மில் வைக்கக்கூடாதா? புளியம்பழத்துக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்கு தெரியுமா? புளியம்பழ ஃபேக்டரியில நான் கூட்டு போய் காட்டுறேன், இங்கே இருங்க. புளியம்பழத்தை தட்டி எடுத்து, புளியம்பழத்தை தட்டி எடுக்கிறேன், தட்டி எடுத்து அந்த கோதுன்னு சொல்லும்ல, இந்த கோதை புறாத்தையும் அலசி எடுக்கிறேன். இந்த கோதை பூரா அலசி எடுத்து கோதை நல்லா வெள்ளையாக்கிறேன். இந்த அலசுற தண்ணி நீங்க நினைக்கிற மாதிரி கெட்ட தண்ணியில இல்ல, நல்ல தண்ணியில கோதை அலசுறேன், புளியம்பழ கோதை. அந்த கோதை பூரா அலசி எடுத்து அந்த கோதை பூராத்தையுமே அழகு பொருளுக்கு பயன்படுத்திக்கிறேன். இந்த அலசி எடுத்த தண்ணி இருக்கு தெரியுமா, அது ஜூஸ். அதனாலதான் நல்ல தண்ணியில அலசி எடுக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த புளிய விதையை அதுல போட்டு அலசி எடுக்கிறேன். இந்த புளிப்பு சுவை பூரா அதுல இறங்கிருது. அந்த தண்ணியை பூராத்தையுமே ரெண்டு மூணு தடவை இது பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி அப்படியே ஒரு மாதிரி ஜாம் மாதிரி மாத்திடுறேன். இதை ஜாம்ல அடைச்சு கொண்டு போறேன். நம்ம வெறுமன புளியம்பழத்தை தட்டி எடுக்கிற மட்டும் நம்மளுக்கு தெரியும். இப்படி ஒரு வேலை இருக்கிறது யாருக்குமே தெரியாது. இது நம்ம நத்தத்துக்குள்ளேயே நடக்குது. இதுல வேலை ஆகுற இது இதுல வேலை ஆகுறது யாரு தெரியுமா?
எல்லா பேத்துக்கும் புளியா மரம் இருக்கு தோழர்.
ஹிந்திக்காரன். யாருக்குமே தெரியாது. மாம்பழ ஃபேக்டரி உள்ள போய் பாருங்க, ஹிந்திக்காரன். இங்க இருக்கக்கூடிய பஞ்சு முள்ளு பூரா போய் பாருங்க, ஹிந்திக்காரன் வேலை ஆகுறேன். ஏன் ஹிந்தி இல்ல?
எல்லா நேரங்களும் எந்த யாரும் பாக்குறான்.
ஆஹ் அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்க ஹிந்திக்காரனை ஏன் கொண்டாந்து வைக்கிறான்னா, ஊதியம் குறைவு ஒண்ணு, லீவே போட மாட்டேன். நம்மால் ஏழு மணிக்கு ஷிஃப்ட்னாக்கா ஏழே காலுக்கு போவேன், ஏழரைக்கு போவேன், லேட் ஆகி போயிடும். லேட் ஆகி போயிட்டா இன்னைக்கு லீவ் போட்டுன்னு இருந்துருவேன். ஆனா ஹிந்திக்காரன் அப்படி இல்லை, அங்கேயே தங்குறேன், விடிஞ்சு தெரிஞ்சா வேலையை பாக்குறேன்.
எவ்வளவு கொடுத்தாலும் சமைச்சு பாக்குறேன் வேலை பார்க்க.
ஆஹ் அதுதான். அப்ப அந்த ஹிந்திக்காரன் செய்யறதுக்கான என்ன டெடிகேட்டட் ஒர்க், அதாவது அர்ப்பணிப்பு உணர்வோட வேலை பார்க்குறேன், வேலையை சொந்த வேலை மாதிரி பாக்குறேன். அது மாதிரி நம்ம தமிழர்கள் பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஊதியம் கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தொழிலாளர் சட்டத்துல என்னவெல்லாம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய நடைமுறைகள் இருக்கு, நல்லது இருக்கு, அதை பூரா செய்யணும். அதை செய்யறது இல்லை.
நீ வாரீங்களா? வீட்டுக்கு வரீங்களா?
குறைஞ்சான வேலையில பாக்குறவங்க தானே கூப்பிட்டு வேலையை பாக்குறாங்க.
புரியல.
அதிக அதிக சம்பளத்தை யாருமே கூப்பிட்டு வேலை பார்க்க மாட்டாங்க.
இல்ல அப்படி கிடையாதுண்ணே.
இல்ல
இப்ப நம்மளே எல்லாம் வெளிநாட்டு போறோமே, இந்தியர் எப்படி பாக்குறோம்னா அதே மாதிரி தான் அங்கேயும் நாங்களும் பாக்குறோம்.
நீங்க ஹிந்திக்காரனை அங்கே போய் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ஹிந்திக்காரன் நம்ம ஊர்ல எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறானா, இதே மாதிரி நம்மளால வெளிநாட்டுல போய் உழைக்கிறான். உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
ஒருத்தெல்லாம் துபாயில இருந்துட்டு எனக்கு என்ன என்னோட ஃப்ரெண்டு என்னடாங்கிறேன், ஒரு பதினஞ்சாவது மாடி பதினெட்டாவது மாடியில இருந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன், கட்டட வேலை. ஷூ இவ்வளவு தூரத்துக்கு போட்டிருக்கேன், முழங்கால் உயர ஷூ. அந்த ஷூவை கழட்டி ஊத்துறேன். என்னடா அதுக்குள்ள என்னடாங்கிறேன், இதை வேறு ஓடாமாப்ல அப்படிங்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு அங்கே போய் உழைக்கிறேன், இங்கே அதை உடலாம்னா உழைக்க மாட்டேன். வீடு குடிக்க அரை மணி நேரம், தண்ணி குடிக்க அரை மணி நேரம், மூத்திரம் போய் ஒரு மணி நேரம், இப்படி போய் போய் நம்மளால கல்யாணம் பண்ணாம ஹிந்திக்காரன் உள்ள இறக்கிறாங்க. இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும் நண்பா, நம்ம ஏரியாவில் மட்டும் சொல்றோம், நாங்க சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, நம்ம ஊர்ல அதிகமா விளையிறது புளியம்பழம், மாம்பழம். இப்ப தேங்காய் இருக்கு, கொய்யாக்காய் இருக்கு. இதுக்கு தகுந்த மாதிரி ஃபேக்டரியில் வைக்கலாம். இங்க இன்னைக்கு ஒரு கொய்யாக்காய் இன்னைக்கு புடுங்குறோம்னு வச்சுங்களேன், இன்னைக்கு புடுங்குற கொய்யாக்காய் இன்னைக்கே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு அழிக்க முடியல, முடியாது.
இன்னைக்கு அழிக்க பதப்படுத்தணும், பதப்படுத்தி வைக்கணும்ல.
என்ன பண்ணி இல்ல பதப்படுத்த கூட தேவையில்லை, கொய்யா பழத்தை கூட பதப்படுத்தல, கொய்யா பழத்தை அப்படியே ஃபேக்டரிக்கு அனுப்பிடலாம்.
அப்படி கூட பண்ணலாம். ஏன் கொண்டு போய் சாக்க வச்சு கொண்டுறாங்க.
அப்படி தான் மாம்பழத்தை ஃபேக்டரிக்கு அனுப்பலாம். இந்த மாம்பழ ஃபேக்டரி, கொய்யாப்பழ ஃபேக்டரி எல்லாமே தனியாரா இருக்கக்கூடாது நண்பா. தனியாரா இருக்கிறது தானே ஹிந்திக்காரன் கொண்டாடுறேன். இதே இது நம்ம தமிழ்நாடு அரசா இருந்தா அதை செய்வோம். இங்க டெய்லர் எல்லா, நீங்க ஊருக்கு போய் பாருங்க, ஒரு ஊர்ல நூறு இளைஞர் இருக்காங்கன்னா அறுபது இளைஞர் டெய்லரிங் இருக்காங்க, தையல் தொழில். இப்ப தையல் தொழில் நம்ம ஊர்ல அதிகமா இருக்குன்னா, திருப்பூர் மாதிரி நம்ம ஊர்ல என்ன ஆகணும்னா அரசு சார்பான தையல் தொழிற்சாலைகள் வைக்கணும். தையல் தொழிற்சாலைகள் அப்ப வைக்கும்போது என்னாங்க, இங்க வா பீஸ் இத்தனை பீஸ் இருக்கும். இப்ப நீங்க வந்து சீருடை இதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கான்ட்ராக்ட்லாம் இங்க நம்ம நத்தம் அந்த மாதிரி ஊர்களுக்கு கொடுக்கும்போது, அந்த ஃபேக்டரியில் கொடுக்கும்போது இன்னும் சிறப்பா செய்யலாம். இப்போ பள்ளிக்கூடத்துகளுக்கெல்லாம் சீருடைன்னு கொடுக்குறாங்கல்ல, அப்ப அந்த சீருடையில எங்க தைக்கிறாங்க? இது மாதிரி ஏதோ ஒரு தனியாருக்கு தானே கொடுக்குறாங்க. அப்ப அரசு சார்பா ஒரு தொழிற்சாலை போட்டு அந்த அரசு சார்பா அவங்களுக்கே கொடுத்துட்டாக்க வேலை முடிஞ்சு போச்சுல.
எல்லாரும் தனியாருக்கு தார பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்னத்த அரசாங்கம் போடு.
இல்ல அது அதை நாம் நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு தடவை ஒரு நான் இவர் கேட்கறக்கா சொல்லல, அவர் ஓப்பனா கேட்டார், நீங்க ஜெயிச்சா செய்யுங்களா, சத்தியமா நாங்க செஞ்சு தரோம். இங்க பாருங்களேன், நம்ம படிச்சிருக்க படிப்புங்கிறது எதுக்கு தெரியுமா பயன்படணும்? நம்ம வீட்டுக்கு, நம்ம கிராமத்துக்கு, நம்மளுடைய ஊர், நம்மளுடைய வட்டம், நம்மளுடைய மாவட்டம், இதுக்கு தான் பயன்படணும். இதை தாண்டி நம்ம மாநிலம், நம்ம நாடு, இதுக்கு தானே நம்ம படிக்கிறது. இதுதானே நம்ம நாங்க என்ன சொல்றோம், இது ஏன் மண்ணு, எனக்கு இந்த மண்ணுல என்ன விளையுதுன்னு தெரியும், இந்த மண்ணுல என்ன தொழிற்சாலை வச்சு அந்த மண்ணை கெடாம நான் வேலை கொடுக்க முடியும்னு எனக்கு தெரியும். அதை நாங்க அறிக்கையாவே கொடுத்துருக்கோம். நாங்க வந்தா கண்டிப்பாக இங்க மாம்பழ ஃபேக்டரி, ஜூஸ் ஃபேக்டரி, அது எந்த வகையான கழிவும் இல்லாம அரைச்சி எடுத்துட்டு போறேன், அதுல கழிவுகளே வெளியேறாது. அதே மாதிரி புளியாம்பழத்துக்கான ஃபேக்டரி, அல்லது புளியாம்பழத்தை பதப்படுத்தக்கூடிய குளிர்பான கிடங்குகள், நம்ம அதுல வேலை கிடைக்கும். புளியாம்பழத்தை மட்டும் தட்டி கொட்டை தனியா பிரிச்சு எடுக்கிறது, இது வேலை கிடைக்கும். இதை விட இருக்கிற வருஷம் பூரா நம்மளுக்கு வேலை கிடைக்கிறதுனா தையல் தொழிற்சாலை, இதுல பூராமே பண்ண முடியும். இன்னொன்னு பஞ்சு மில்லு, பஞ்சு வரப்போது பஞ்சை தரம் பிரிக்க போறாங்க, நூலா நொய்ய போறாங்க, எடுத்துட்டு போறாங்க, இதுல கழிவுகளே வெளியேறாது. அந்த கழிவு பஞ்சுகள் இன்னொன்னு போயிடும். அந்த கழிவு பஞ்சுகள் இன்னொன்று மாட்டு கயிறு திரிக்கிற இந்த மாதிரி இருக்குல்ல, அதுகளுக்கு போயிடும். அப்ப கழிவு வெளியேறாது. நான் சொல்லுவதெல்லாம் இந்த மண்ணுல மக்கி போற பொருளா இருக்கும், அல்லது இந்த மண்ணுல கழிவு விழுந்தால் எதுவுமே ஆகாதா இருக்கும். எந்த வகையான வேஸ்டேஜ் இருக்காது, எந்த வகையான கெமிக்கல் இருக்காது. இப்படி தொழிற்சாலைகளை நான் சொல்றேன். நீங்க நம்புங்க. நீங்க ஒருத்தர் ஓட்டு போட்டுறீன்றதோட விடாதீங்க.
நாங்களும் நம்பி தான் போயிட்டு இருக்கேன்.
நீங்க ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல நிறைய ஷேர் பண்ணுங்க, எல்லா பேர்த்தையும் சொல்லுங்க.
எல்லாமே செல்லு இருக்கு, எல்லாமே வாட்ஸ்அப்பில் இருக்கு,
நாங்க தயாரா இருக்கோம் நண்பா. நான் நாங்க சொல்றது இங்க தேங்காய் நிறைய எவ்வளவு தென்னை மரம் இருக்கு, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அரசு சார்பா ஒரு பெரிய ஒரு தென்னை தென்னை அந்த நாரை வச்சு கயிறு கயிறு தயாரிக்கிறது, அல்லது நாரை புறாத்தையும் மாத்துறது. இன்னைக்கு அந்த அந்த தூள் இருக்கு பாத்தீங்களா, தென்னை மர தூள், அதை அச்சச்சா அடிச்சு வெளிநாடுக்கு ஏற்றுமதி பண்றேன். எத்தனையோ வெளிநா வெளி மாநிலத்து நிறுவனங்கள் இங்க வந்து பண்றேன். நம்ம ஊர்ல வேலை வாய்ப்பு இல்லை.
அது அரசாங்கம் இல்லை சார்.
எல்லா கையிலுமே மொபைல் இருக்கு, எல்லாமே வந்துட்டு யூடியூப்ல இருக்காங்க. ஷேர் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்குது நிலவரம்.
அரசாங்கம் நம்ம என்ன தனியார் கொண்டு போய் தனியார்ல கொண்டு போட்டு போக முடியும்.
நம்ம இளைஞர்லாம் சும்மா வெட்டித்தனமாக ஒன்று டெய்லராக இருக்காங்க, இல்லை டிரைவராக இருக்காங்க, நூறுக்கு சம்பாதிக்கிறாங்க.
அதை வீட்டில் ஒன்று வச்சு நம்ம என்ன அதை வச்சு மாட்டுக்கிட்டே போகிறது.
இதுதான் இங்கே நடக்கிற விஷயம். இந்த மாதிரி இருக்குது. இந்த ஆள் வந்து அப்படி செய்யணும், நம்மளே நேரில் போய் கேட்போம், செய்யலாம்னா நேரில் போய் கேட்போம் அப்படின்னு நாங்களே எல்லாம் சேர்ந்து அப்படியே பேசி வர இப்போ நான் உங்களுக்கு நேரில்
இல்ல கண்டிப்பா கண்டிப்பா நாங்க தயாரா இருக்கோம் நண்பா. நாங்க வந்து தயாரா இருக்கிறோம். என்னதுக்கு இதை செய்யறது? ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க நின்ட்டோம். அப்போ ஊர் ஊரா போய் கத்தணும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நிக்கிறோம். நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம். என்னை பொறுத்தவரை ஒன்னே ஒண்ணு நண்பா, நான் படிச்சிருக்க வேலை பார்க்குறேன். இங்க இருங்களே, மொபைல் எடுத்து உட்காந்து ஆன்லைன் கிளாஸ், இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸ் காலையில முடிச்சுட்டே வரேன். நான் ஒரு ப்ரொஃபசர். ஆன்லைன் கிளாஸ் ரூமை சாத்திட்டு கிளாஸ் எடுத்தா மூவாயிரம் ரூபாய் எனக்கு ஒரு நாளைக்கு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் எடுப்பேன். மூவாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம். நான் வாட்டு கிளம்பி அடுத்த வேலைக்கு போயிரு. நான் கொள்ளையடிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த நூறு நாள் வேலையில வர்ற காசு, இந்த சிமெண்ட் ரோடு போட்டதுல வர்ற காசு, பாத்ரூம் கட்டுறதுல வர்ற காசு எனக்கு அது தேவையே இல்லை. புரியுதுங்களா? நாங்க என்ன நினைக்கிறோம், ஒன்னே ஒண்ணுதான், நாங்க ஏற்றுக்கொண்ட கொள்கை எப்படி, நாங்க படிச்சதுனால அந்த கொள்கையை ஏத்துக்கிட்டோம், அதனால இப்படி ஒரு கட்சி உருவாச்சு, அந்த கட்சியில நாங்க இருக்கிறோம். நல்லது செய்யணும், நாங்க நீங்க நம்பிக்கை இருந்தா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவ்வளவுதான்.
எல்லாம் அண்ணன்.
நீங்க இல்ல நீங்க அவர்கிட்ட பேசுங்க. நான் இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்றேன். நான் ரொம்ப கேவலமா தான் தோத்தேன். வெறும் ரெண்டாயிரத்தி இல்ல நான் சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரோடு தான் வாங்கினேன், தோத்தேன். நான் விட்டுட்டு போனா இது எதுக்கு நம்மளுக்கு பொழப்புன்னு போயிருக்கலாம்ல. எனக்கு பொண்டாட்டி உள்ள இருக்கு, எனக்குன்னு குடும்பம் இருக்கு, நான் விட்டுட்டு போயிருந்தா போயிருக்கலாம். திரும்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்பி தேர்தலில் மன்சூர் அலியான் நிப்பாட்டி பிரச்சாரம் பண்ணான். திரும்ப உள்ளாட்சி தேர்தலில் எல்லா ஊர்லயும் வேட்பாளரும் எங்களுக்கு இல்ல, கிடைச்ச ஊர்ல எல்லாம் போய் சொல்லி சொல்லி நின்று நாங்க பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டோம். எப்படியெல்லாம் நன்மை செய்ய முடியும், எப்படியெல்லாம் தீமை செய்ய முடியும், உள்ளாட்சி அமைப்புங்கிறது எவ்வளவு தத்துவார்த்தமானது, அதுல எவ்வளவு நன்மைகளை மக்களுக்கு நேரடியாக செய்யலாம். எல்லாத்தையும் நீங்க எம்எல்ஏ டெய்லி பார்க்க முடியுமா? முடியாது. ஆனா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மெம்பரை டெய்லி பார்க்கலாம். அப்ப உங்க குறையை எடுத்து சொல்றதுக்கு பக்கத்திலேயே ஒரு அதிகாரி தேவைன்னா ஒரு மெம்பர் தேர்ந்தெடுக்கிறது.
எங்க எம்எல்ஏ பிரச்சனை டெய்லி பார்க்கலாம்.
ஆனா எதுவுமே செய்யணும்.
அதுதான் நான் சொல்றேன். ஒரு பா நான் ஒன்று சொல்லவா, இங்க நான் தப்பா நினைக்காதீங்க.
அதுதான் நோட் பண்றேன். ஆனால் ரெகுலரா பார்க்கலாம். எம்எல்ஏ எம்பியை பார்க்கலாம், பெரிய மேட்டரே கிடையாது.
நான் வந்து ஆண்டியமலை ஐயா மேல நிறைய மரியாதை வச்சிருக்கேன், ரொம்ப நல்ல மனிதர்.
ஆ அதெல்லாம் பார்க்கலாம்.
மாட்டுக்கிறதுல பிரயோஜனம் இருக்கணும்ல. நான் சொல்ற புரியுதாங்க ஐயா? ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கணும். அருவா கூட ஒண்ணு வீட்டுல வெட்டுற அருவாக்கு பயன்படும், இல்லாட்டி சாமி கும்பிட பயன்படும். எதுக்குமே இல்லாம துரு பிடிச்சி போய் கிடந்தா அது எதுக்கு?
மாற்றங்களை எதிர்பார்க்கிற மாற்றமே வர மாட்டேங்குது.
அது மாதிரி சொல்றேன். இந்த ஒரு நாய்கிட்ட நாய்கிட்ட முழு தேங்காயை நாய்கிட்ட கொடுங்களே, அதுக்கு தெரியும் இந்த தேங்காய்க்குள்ள எதை இருக்கு திங்கிற பொருள்னு தெரியும்.
அதுதான் பிரச்சனை.
ஆனா அதை அதால உடச்சு திங்க முடியாது. அதுதான் தமிழ்ல பழமொழியா சொல்லுவாங்க, அது ஒன்றும் நாய் பெற்ற தெங்கம்பழம்பாங்க. முழு தேங்காய் நாய்கிட்ட கிடைச்சா திங்க தெரியாது, யார்கிட்டையும் கொடுக்கவும் மனசு இருக்காது, உருட்டிக்கிட்டே தெரியும். அது மாதிரி ஆகி போச்சு நம்ம ஊர்ல இருக்க எம்பி எம்எல்ஏ எல்லாம். வேற வழி இல்ல, அவங்களே நினைச்சாலும் நல்லது வேணா அவங்களுக்கு தெரியாது. விஷயம் தெரிஞ்சா தானே. மம்பட்டி குடிச்சு வேலை பார்க்கறவன கூட காட்டுல விட்டா தானே என் மம்பட்டி வேலை பார்ப்பேன். மம்பட்டி வேலையே தெரியாத கூட விட்டா என்ன பண்ணுவேன்? மம்பட்டி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பேன், சும்மா சிரிச்சுக்கிட்டு இருப்பேன், நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு வேணா பேசுவேன். அவனை வேற பார்க்க தெரியாது. அது மாதிரி தான் இங்க விஷயம் தெரிஞ்சுக்கணும். முதல் எடுத்தோம்னா எம்எல்ஏ பதவினா என்ன, எதுக்காக நம்ம நிக்கிறோம், நம்ம மக்கள் நம்ம தொகுதி சார்ந்து என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை எப்படி தீர்க்க முடியும், அதுக்கு எவ்வளவு தொகை தேவை, இதை சட்டசபையில எப்படி எடுத்து பேசணும், சட்டசபையில பேசி நம்மளுக்கு கிடைக்கல அதை எப்படி தீர்மானத்தை கொண்டு வரணும், இதுகளை பூரா எதுக்கு?